ஓஹோ, இந்தியா கிட்ட பாகிஸ்தான் கெஞ்சினதுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கா? இது தெரியாம போச்சேயா. இப்படி வந்து நம்ம எல்லாரும் சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பாகிஸ்தானா தான் தானா இந்தியா கிட்ட வந்து கெஞ்சி சீஸ்ஃபயரை அனௌன்ஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு நாடுகளும் சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் இந்த மாதிரி சீஸ்ஃபயரை அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குங்க. அப்படி என்ன காரணம் அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. வேற என்ன, நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுத்த அடிதான். நம்ம இந்தியா பாகிஸ்தானோட ஏர்பேஸ், எக்கச்சக்கமான ஏர்பேஸ் மேலே வந்து தாக்குதல் நடத்தணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானில் உள்ள நூர்கான் ஏர்பேஸில் நம்ம தாக்குதல் நடத்தினதாங்க. ஏன்னா இந்த ஏர்பேஸ் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கியமான ஏர்பேஸாக வந்துருக்கு. இந்த ஏர்பேஸில் தான் பாகிஸ்தானோட அணு ஆயுதங்களை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இந்த ஏர்பேஸ் மேலே தாக்குதல் நடத்தினவுடனே பாகிஸ்தானால் ஒன்றுமே பண்ண முடியலை. இதோட நம்ம இந்தியா வந்து நிறுத்தணுமா? அதுக்கப்புறம் பாகிஸ்தானில் உள்ள கிரானா ஹில்ஸ் மேலேயும் தாக்குதல் வந்து நடத்திட்டோங்க. அதுலேயும் பாகிஸ்தானோட அணு ஆயுதங்கள் வந்து இருக்குது. இதை வந்து பார்த்தோன்னே தான் பாகிஸ்தானால் என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. ஏன்னா இவ்வளோ நாள் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது தெரியும்ல, ஏதாவது ஒன்றுனா உங்க மேலே போட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி அணு ஆயுதங்களை வச்சு தான் மிரட்டிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட அணு ஆயுதம் இருக்கிற இடத்தையே நம்ம தாக்கிட்டோம் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். இது வரைக்கும் எந்த நாடுமே இது மாதிரி அணு ஆயுதங்கள் இருக்கிற இடத்த வந்து கரெக்டாக பிளாட் பண்ணி தாக்குதல் நடத்தினதே இல்லைங்க. நம்ம இந்தியா தான் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கோம். இதனால தான் பாகிஸ்தான் அதுக்கப்புறம் மரண பீதிக்கு உள்ளாயிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் பாகிஸ்தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்தியா கிட்ட ஃபோன் போட்டு கெஞ்சுறது, அமெரிக்கா கிட்ட கெஞ்சுறதுன்னு சொல்லி காலில் விழுகாத குறையாக கெஞ்சிருக்காங்க. அதுவும் அமெரிக்கா கிட்ட கெஞ்சும் போது கூட கீழே விழுந்தாலும் இவங்க மீசையில மண்ணோட்டாமல் இருக்கணுமா இல்லையா? என்ன தெரியுமா சொல்லி கெஞ்சிருக்காங்க, இதோ பாருங்கப்பா, இந்தியா எங்களோட அணு ஆயுதம் இருக்கிற இடத்தையே தாக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் இந்தியா மேலே தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா எங்ககிட்ட எதுவுமே இல்லை, அணு ஆயுதங்களை வச்சு தான் நாங்கள் வந்து இந்தியாவை தாக்க முடியும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்ட கெஞ்சி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து ஒரு வழியாக சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து சொன்னவனே கூட ஒரு சில பேர் கேட்கலாம், ஏப்பா இப்போ பாகிஸ்தான் அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம்னு சொன்னால் கூட எதுக்கு தேவையில்லாமல் இந்தியா பயப்படணும்? நம்ம கிட்ட அணு ஆயுதங்கள் இல்லை என்ன, அவங்க கிட்ட இருக்கிற அளவுக்கு நம்ம கிட்டே அணு ஆயுதங்கள் இருக்குல்ல, அப்போ அதை வச்சு ஈஸியாக நம்மளும் பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தலாம்ல அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள ஒரு சில பேர் புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பாகிஸ்தான் மாதிரி எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எதையுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் ஒரு மெச்சூரிட்டி இல்லை, அவங்க ஒரு முட்டாள்தனமான நாடு, இஷ்டத்துக்கு என்ன வேணால் பேசுவாங்க. இப்போ அவங்க அணு ஆயுத தாக்குதல் நடத்துனாங்கன்னா அதுக்கு நம்ம திரும்பவும் பதிலடி கொடுக்கலாம். அதனால கண்டிப்பாக பாகிஸ்தான் நாடே காலியாயிரும், பாகிஸ்தான் நகரங்களை வந்து அழிச்சிடலாம். ஆனால் அதே சமயத்தில் நம்ம திரும்ப தாக்கும்போது அது மூலமாக நமக்கும் சில சேதாரங்கள் ஏற்பட தானே வந்து செய்யும். அதனால பாகிஸ்தான் இது மாதிரி தான் குண்டக்கு மண்டக்கு ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க கிறுக்குத்தனமான நாடு, இவங்க கிட்ட இதோட பிரச்சனையை முடிச்சுக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லி இதோட நம்ம இந்தியா பிரச்சனையை வந்து முடிச்சுக்கிட்டோங்க. ஏன்னா நம்ம என்ன நினச்சோமோ அது கரெக்டாக வந்து சால்வ் ஆயிடுச்சு. ஏன்னா பயங்கரவாதிகள் நம்ம அப்பாவி மக்கள் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அந்த பயங்கரவாதிகளை அடியோடு அழிக்கணும்னு நினச்சோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டோம். இதனால தான் இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கிட்டோங்க. ஆனால் இந்த பிரச்சனை இனிமேல் பாகிஸ்தான் தொடங்கணும்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் சஃபர் ஆவாங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் புரிஞ்சு நடந்துக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.